திருமூலர் 18 சித்தர்கள்ல ஒருத்தர், 63 நாயன்மார்கள்லயும் ஒருத்தர். அவரோட உண்மையான பேரு சுந்தரநாதர். அவர் கைலாயத்துல நந்திதேவரோட சீடரா இருந்தாரு. அங்கிருந்து அகத்திய முனிவரை பார்க்க தெற்கு பக்கம் வந்தாரு. அப்படி வர்ற வழியில திருவாடுதுறைங்கிற ஊருக்கு வந்தப்போ அங்க சில பசுமாடுங்க அழுதுட்டு இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா அந்த மாடுகளை மேய்க்கிற மூலன்னு ஒருத்தன் செத்து போயிருந்தான். அதனாலதான் அந்த மாடுங்க அழுதுச்சு. மாடுகளோட துக்கத்தை பார்க்க முடியாம சுந்தரநாதர் ஒரு வேலை செஞ்சாரு. தன்னோட உடம்ப ஒரு இடத்துல பத்திரமா மறைச்சு வச்சுட்டு கூடு விட்டு கூடு பாயற வித்தையால சித்து போன அந்த மாட்டுக்கார மூலனோட உடம்புக்குள்ள புகுந்துட்டாரு. அப்புறம் அந்த மாடுகளை எல்லாம் வீட்டுக்கு ஓட்டிட்டு போனாரு. ஆனா திரும்பி வந்து பார்த்தப்போ அவர் மறைச்சு வச்சிருந்த அவரோட உண்மையான உடம்ப காணோம். அது சிவனோட திருவிளையாடல்னு புரிஞ்சுக்கிட்டு மூலனோட உடம்புலயே இருக்க ஆரம்பிச்சாரு. அதனாலதான் அவருக்கு திருமூலர்னு பேரு வந்துச்சு. அதுக்கப்புறம் திருவாடுதுறையில ஒரு அரச மரத்துக்கு அடியில உட்கார்ந்து 3000 வருஷம் தியானம் செஞ்சாரு. வருஷத்துக்கு ஒரு தடவை கண்ணை முழிச்சு ஒரு பாட்டு எழுதுவாரு. அப்படி 3000 வருஷத்துல அவர் எழுதின 3000 பாடல்கள் தான் திருமந்திரம்ங்கிற பெரிய நூலாச்சு. அப்புறம் அந்த திருமந்திரத்தை அங்கேயே ஒரு இடத்துல புதைச்சு வச்சுட்டு சிதம்பரம் போய் தில்லையம்பதியில கலந்துட்டாரு. ரொம்ப வருஷம் கழிச்சு ஞானசம்பந்தர் தான் சிவன் அருளால அந்த திருமந்திரத்தை உலகத்துக்கு வெளிக்கொண்டு வந்தாரு.